சாப்டர் ஸ்டார்டிங்கில் ஒரு பனிமலை காமிக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோ இந்த பனிமலையில் ட்ரைனிங்லாம் எடுத்து முடிச்சுட்டு இப்போ வெளியே போயிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோ நாம்சோன் கிட்ட என்ன கேட்டிருக்கானா, ஹே நாம்சோன், உண்மையாக சொல்லு, என்னோட சாஸ்மேன்ஷிப்பை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்குறான் நம்ம ஹீரோ. இப்போ நாம்சோன் அதுக்கு ஸ்டில் நீ போக வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்குது. ஏன்னா என்னோட ப்ரீவியஸ் மாஸ்டரோட டெக்னிக்ஸில் உன்னால் பாதியை மட்டும் தான் ட்ரைனிங் பண்ண முடியுது. ஆனால் ஃபியூ மந்த்ஸ்லேயே உங்ககிட்ட இருந்து நல்லா இம்ப்ரூவ் தெரியுது, குட் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு நாம்சோன். அதுக்கு நம்ம ஹீரோவும் இது எல்லாம் உன்னோட டீச்சிங்கால தான் அப்படின்னு சொல்லிடுறான். இதுக்கு நம்மளோட சாஸ் போயிட்டோம். அப்புறம் நான் யா உனக்கு கூட ரொம்ப thanks சோடம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னோன்னே சொல்லாம வேணாம் நல்லா யோசிச்சு யோசிச்சு சொல்கிறான் பேரு பாஸ்டர்ட் ஊன்வி. நீ இப்போ என்ன சொன்ன, என் பேருக்கு முன்னாடி அந்த அந்த வாத்தியா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதுக்கு சாஸ் பிரிட்டும் நீ இந்த ஃபைட்டில் ரேடியன் ஸ்டார் சாஸ்மேன்ஷிப்பை தானே யூஸ் பண்ண போற, ஆனால் நீ இதை மட்டும் மறந்துடாத. இப்போ வரைக்கும் நடந்த எல்லா ஃபைட்லையுமே நான் தான் ஒரு பிக்கெஸ்ட் பார்ட்டாக இருந்திருக்கேன், நான் 3 பேரை கொண்டு இருக்கேன், அதை மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு சாஸ் பிரிட்டு. அதுக்கப்புறம் நாம்சியோனோ இது வந்து மார்க் ஃபைட்டு தான், இது ஒன்றும் உண்மையான பேட்டில் இல்லை, புரியுதா சோடம் அப்படின்னு நம்மளோட நாம்சியோனோ சொல்கிறான். இதுக்கு நம்மளோட சோடமோ ஏ டம்மி அது எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லுது சோடமு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் சரி நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு நாம்சியோன் கடந்த 3 மாசத்துல நீ கற்ற அந்த எல்லா மூவ்ஸுமே எனக்கு பேசிக் மூவ்ஸ் தான், அந்த பேசிக் மூவ்ஸை வச்சு நான் வின் பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம ஹீரோ நாம்சோன் கிட்ட கேட்குறான். அது நாம்சோனும் அதை பற்றிலாம் நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம், ஏன்னா நீ என்னோட ப்ரீவியஸ் மாஸ்டர் அளவுக்கு தான் வரமாட்டேன்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நம்மளோட டெக்னிக்ஸ்லாம் நீ சீக்கிரமாக கற்றுக்கிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ பல ஸ்கில்ஸை கற்றுக்கிறது அப்படின்றத விட ஒரு ஸ்கில்ஸை மாஸ்டர் பண்ணுறது அப்படின்றது பெரிய விஷயம். ஏன்னா நீ பல ஸ்கில்ஸை கற்றுக்கிட்டாலும் அது உன்னால் முழுசாக பயன்படுத்த முடியாது, அது எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் உனக்கு தெரியாது. இப்போ அதே ஒரு ஸ்கில்ஸை மாஸ்டர் பண்ணிவிட்டு அதை கம்ப்ளீட் பண்ணிட்டுனா அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதை எந்த மாதிரி யூஸ் பண்ணணும், எந்த சூழ்நிலையில் யூஸ் பண்ணணும், அது மாதிரிலாம் எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண வருது நாம்சூன். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு நீ இப்போது ஸ்ட்ராங்காக தான் இருக்க, அதனால் நீ உன் மேலே நம்பிக்கை வை ஊன்வி. யா ஆமாம் நான் என்னோட பெஸ்ட்டை நான் ட்ரை பண்ணுவேன் கண்டிப்பாக அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் நீ சீக்கிரமாகவே வந்துட்ட போலியே, he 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 he, நீ ஓடி போகாமல் இங்கே வந்தியே அதுக்கே நான் உன்னை பாராட்டணும். சரி தோக்கிறதுக்கு தயாரா அப்படின்னு இவரும் கேட்குறாரு. இதுக்கு நம்ம ஹீரோவும் சண்டையை ஆரம்பிச்சா தானே யார் தோக்குறாங்க யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றது தெரியும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கும்போது சுவாஸ் போயிட்டோம் காய்ஸ் லுக் என்னடா அப்படின்னு பார்த்தா ஜவாபேக்கும் ஹூஹியோனும் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜவாபேக் சாங் இவன் வந்து இப்போது கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கான், இதான் அப்படின்னா இச்சோனோட ட்ரைனிங்கோட ரிசல்ட்டா அப்படின்னு நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு இந்த மாதிரி பாடியை வளர்க்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், என்ன மாதிரியான ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்லாம் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹூ ஹியோன் சாங் இவனும் இப்போ கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கான். மண்டை பல பலன்னு ஆகிற அளவுக்கு ட்ரைனிங் எடுத்திருக்கானா, என்ன மாதிரியான ட்ரைனிங் எடுத்திருப்பான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். என்ன ட்வின்ஸ் முன்னாடி இருந்ததை விட ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு நம்ம ஹீரோவும் இல்லை இதுக்கு இது மட்டும் காரணமாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவரும் the rules are simple, surrender அப்படின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது, எவனால் சண்டை போட முடியலையோ அவன் தோத்துட்டான் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கலாம். அதுக்கப்புறம் அதான் அந்த போட்டியோட முடிவாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இது வந்து லைஃப் ஆர் டெத் பேட்டில் இல்லை. இதுக்கு நம்ம ஹீரோவும் எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு என்னோட ஆப்போனண்ட் யாரு அப்படின்னு கேட்குறான். அதை கேட்ட நம்மளுடைய ஜவாபேக்கும் வேற யாரு, அஃப்கோர்ஸ் நான் தான் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு நம்ம ஹீரோவும் தேங்க்ஃபுல்லி 1v2 இல்லையே அப்படின்னு பார்த்துட்டு ஆனால் அது என்ன அப்படின்னு பார்க்குறான். ஏன்னா ஜவாபே கையில் போட்டிருக்கால என்னவோ அது சொல்லிட்டுருக்கான். இதுக்கு நம்ம ஜவாபேக்கும் டேய் எதை அப்படி பார்த்துட்டு இருக்க, ஓ இதியா, இவர் மட்டும் சோடா யூஸ் பண்ணுவாராமா, ஆனால் நாங்கள் மட்டும் எதுவுமே யூஸ் பண்ணாமல் எந்த வெப்பனும் யூஸ் பண்ணாமல் இவர் கூட கையிலேயே சண்டை பண்ணுமாமா. ஆனால் அப்படி போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இருந்தாலும் எல்டர் எனக்காக இதை கொடுத்துருக்காரு, இது வந்து அவரோட பிரைம்ல யூஸ் பண்ண வெப்பனா, அதாவது இளமையில யூஸ் பண்ண வெப்பன் அப்படின்னு சொல்ல வரான். அதுக்கப்புறம் ஓ நீ அப்படி சொல்ல வரியா? ஆமா நீ சொல்றது சரிதான். ஏன்னா என்னோட பழைய துரு பிடிச்ச வாழ்க்கை எதிரா உன்னோட அந்த வெப்பன் தாக்கு பிடிச்சி நிற்கும் தான். ஏன்னா அந்த வெப்பனை கொடுத்தது யாரு? எல்லராச்சு. அந்த வெப்பன் பேரு கூட பிளட் அயன் ஃபிஸ்டாமா. அந்த வெப்பனால உன்னோட பிசிக்கல் எபிலிட்டிஸ்லாம் என்ஹான்ஸ் பண்ண முடியுமா? இந்த மாதிரிலாம் பண்ற மாதிரி ஒரு வெப்பனை உனக்கு கொடுத்துருக்காரு. இப்படி இருக்கும்போது பேட்டில் மட்டும் எப்படி ஃபேராக நடக்கும்? ஏன்னா நம்ம எல்லரோட வெப்பனே நீ வச்சுட்டு இருக்க, இதை வச்சு என்ன தூக்கி போட்டு மெரிக்க மாட்டியா? நான் உனக்கு முன்னாடிலாம் சிம்பிளாக தோத்துருவனே அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கான். இப்போ என்ன சொல்ல வரான்னா, அவனுக்கு வந்து ஒரு வெப்பனை கொடுத்துருக்கீங்க, எனக்கும் அந்த மாதிரி ஒரு வெப்பன் கொடுத்தா தான் இந்த பேட்டில் ஃபேராக இருக்கும், இல்லைனா இந்த பேட்டில் வந்து ஃபேர் இல்லை, நீங்கள் வந்து நியாயமாகவே நடந்துக்கல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல வந்துருக்கான். இதெல்லாம் கேட்ட பார்த்து நம்மளோட நேம்ச்சோனும் டேய் என்னடா இவ்வளோ கீத்தனமே வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதுக்கு நம்மளோட சுவாஸ் ஸ்பிரிட்டும் இல்லை அவன் வந்து எக்ஸ்டோன் ஹாவை இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்து நம்மளோட ஜாபேக்கு செம டென்ஷன் ஆகிட்டு இதோ வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கான். இதுக்கு நம்ம ஹீரோவும் இவ்வளோ சிம்பிளாவா, இவன் இந்த மாதிரியே ஓடி வந்துட்டு இருந்தானா எந்த ஒரு ஸ்வாட்ஸ்மேனுமே அவனோட சோடோட ரேஞ்சை வச்சு இதை அவனுக்கு சாதகமாக பயன்படுத்திப்பான். அந்த மாதிரி இவன் இப்போ என்னோட சோடோட ரேஞ்சுக்குள்ளே வந்த உடனே அப்படின்னு சொல்லிட்டு ஜவாபேக்கு நம்ம ஹீரோவும் அட்டாக் பண்ண போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோவும் first technique tiger flank slash அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனோட டெக்னிக்கை ரிலீஸ் பண்ணுறான். இது மூலியமா ஜவாபேக்கு பயங்கரமான தாக்குதல் அட்டாக்லாம் வந்துட்டு இருக்கு. ஜவாபேக்கு அது அவனோட அயன் ஃபிஸ்ட் மூலியமா வச்சு தடுத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஆக்சுவல் ஹாவை உட்காந்து பார்த்துட்டு டைகர் ஃபிளாங் ஸ்லாஷா, அவனுக்கு கொடுத்த அந்த நாட்களில் அவன் அவனோட டைமை வேஸ்ட் பண்ணாமல் நல்லா ட்ரைனிங் எடுத்துருக்கான் அப்படின்ற விஷயம் இவனை பார்த்த உடனே நல்லா தெரியுது. இருந்தாலும் அவனால் இதில் வின் பண்ணவே முடியாது அப்படின்னு எக்ஷன் ஹாவும் நினைச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஜவாபேக்கும் உனக்கு இன்னும் புரியலையா, யூலாங்கோட பிளாக் ஷீப், அப்போனா இதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி டொங்கு டொங்குன்னு குத்திட்டு இருக்கான் நம்ம ஹீரோவை. இதுக்கு நம்ம ஹீரோவும் அது எப்படி, இது வந்து என்னோட ஓல்டு மெமரிஸை ரிமெம்பர் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஜவாபேக் பண்ண வந்த அந்த அட்டாக்ல இருந்து டாஜ் பண்ணி ஜவாபேக்கு வாயிலேயே ஒரே கிக்கு, அவ்வளோதான். ஜவாபேக் பறந்து போகிறான். அவனோட வாயில வெத்தலை பாக்கு போட்டுக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த பெல்ட் அடிச்சால அந்த அந்தர் பெல்ட்டில இருந்து எப்படியோ மேனேஜ் பண்ணி நின்றுட்டு எப்படியோ அவனை விட்டு கொஞ்சம் நான் தூரமாக வந்துட்டேன், இப்போ நான் பண்ண வேண்டியது அப்படின்னு நம்ம ஹீரோ நினைச்சிட்டு சொல்ல ஜவாபேக்கும் நம்ம ஹீரோ பக்கத்தில் வந்து நம்ம ஹீரோவை ஒரே உத தான் நம்ம ஹீரோ அப்படியே மரத்துக்கு முட்டு கொடுத்து நின்றுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஜவாபேக்கும் எந்த சோர்ஸ் மேன்ரா கிக் யூஸ் பண்ணுவான் அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் 3 மாதத்துக்கு முன்னாடி உன்னோட எனர்ஜி இப்படி இல்லையே, நீ டே நைட் ட்ரைனிங் எடுத்தால் கூட இந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, ஒருவேளை நீ மாத்திரையை பயன்படுத்துறியா? என்னதே மாத்திரையா? மாத்திரைனா என்ன, எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாதே, இது எல்லாமே என்னோட எல்டர் கொடுத்த ட்ரைனிங் தான், அதான் உனக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு இவனும் கொஞ்சம் தயங்கிட்டே சொல்லிட்டு இருக்கான். இதை பார்த்தா நம்ம ஹீரோவும் டேய் நீ போய் சொல்கிற அப்படின்ற விஷயத்த நான் எப்பயோ கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எனக்கு இப்போ புரியுது, ஏன்னா நான் சண்டைக்கான காரணத்தையே கிட்டத்தட்ட மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஜாவா பேக் 10 வருஷத்துக்கு அப்புறமா அவனும் அவனோட பிரதரும் இந்த பிளட் செட்டில் மோஸ்ட் பவர்ஃபுல் ஆளுங்களாக இருப்பானுங்க, அவனுங்க எல்லாருமே பிளாக் அண்ட் ஒயிட் பேண்டம்ஸ் அப்படின்னு தான் கூடுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்கான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் இவன் இப்பயும் சரி எப்பயும் சரி ஒரு முட்டாளாக கூட இருக்கலாம், ஆனால் எங்கே போனாலும் இவனுக்கு சப்போர்ட் தன்னால் தேடி வருது. இவன் சர்வே ஆகிடுறான். ஆனால் நான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் இல்லை எல்லாத்துலேயுமே எல்லாரையும் விட பின்தங்கி தான் இருக்கேன் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு வெளியே ச்சே என்னோட மைண்ட் செட் மட்டும் ஏன் இந்த மாதிரி ராங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னோடனே ஜவாபேக்கும் எது ராங்கா, இப்போ தான் உனக்கு இந்த விஷயம் தப்புன்னு புரியுதா, இதெல்லாம் கிவ் அப்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல நம்ம ஹீரோவும் டேய் ரியல் ஃபைட்டே இனிமேல் தானே பார்க்க போகிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்ன உடனே இவன் ஷாக் ஆகுறான், ஜவாபேக் ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோனோட செஸ்ட்லேயே ஒரே ஸ்லாஷ் போட்டுட்டு என்னென்ன சைடு வந்து நிற்கிறான். இதை பார்த்து எக்ஸ்சோன் ஹாவும் ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் ஜவாபேக்கும் வாட் இங்கே என்ன நடக்குது, என்னால் அவனை சுத்தமாக பார்க்கவே முடியலையே. இதை பார்த்து எக்ஸ்சோன் ஹாவும் கொஞ்சம் கடுப்பாகிட்டு அதுக்கப்புறம் அவரோட மூஞ்ச கொஞ்சம் நார்மலாக வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இதெல்லாம் பார்த்துட்டான். அதுக்கு என்ன சொல்கிறான்னா, எக்ஸ்சோன் ஹா நீ என்னதான் உன்னோட எக்ஸ்பிரஷனை வெளியே காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டுப்படுத்தி வச்சிருந்தாலும் உன்னோட எக்ஸ்பிரஷன் வெளியே வந்துச்சு, நான் அதை கேட்ச் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் ஒரே செகண்டில் இந்த மேட்சே மாற்றிட்டல அதான் வர்கீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி இதை நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்களே? ஆமாம் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, ஏன்னா இன்னும் எதிர்பார்க்காத விஷயம் இன்னும் பல இருக்குது, ஷாக் ஆக வேண்டிய விஷயம் இன்னும் பல பல கூட்டி கிடக்கு, அதெல்லாம் ஷாக் ஆகுவீங்க. சரி சிம்பிளாக சொன்ன போனால் இதெல்லாம் இப்போ தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதோட அந்த சாப்டர் முடியுது. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, அந்த ஹைப்புன்னு ஒன்று இருக்காமே அதை தட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் காமெடின்ற பேரில் நான் என்னென்னோ சொல்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும், ஆனால் அதெல்லாம் கதை கூட லிங்காக இருக்கும். அதெல்லாம் சிரிப்பு வரலனா கூட சும்மா கேட்டுங்க, அதெல்லாம் கதைக்கு யூஸ் ஆகும், ஏன்னா புரிஞ்சிக்க யூஸ் ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் என்னடா நீ டீட்டெயில்ஸ்லாம் ஒழுங்காகவே சொல்ல மாட்டேடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டீட்டெயில்ஸு சொல்ல வேண்டியது என் கடமை தான். ஆனால் அது டீட்டெயில்ஸ் வரும்போது சொல்கிறது தான் கரெக்டு. ஏன்னா இதுவே 8 நிமிஷம் போயிட்டுருக்கு, நானே இதை 5 நிமிஷமாக மாற்றலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ சும்மா சொல்லணும்னா இப்போ இந்த எபிசோடே நான் 5 நிமிஷத்துக்கு கூட பேச முடியும், ஆனால் பேசினாலாம் நல்லா இருக்காது, ஏன்னா வள வளன்னு பேசுகிற மாதிரி இருக்கும், அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஓகேங்களா? அதனால நம்ம இப்படியே போவோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், டெய்லி வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லுவீங்க, பண்ணலாம் போடலாம், ஓகே thank you bye bye. முக்கியமாக ஹைப்பை தொட்டு போயிடுங்க, அது என்ன வருதுன்னு நான் பார்த்தாகணும், அதனால புதுசாக இருக்குது. அதுக்கப்புறம் பபாய்.